அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான அதீத சக்தி இருக்குது. நேரத்துக்கும் திதிக்கும் நட்சத்திரத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட வசிய சக்தி இருக்குது. இன்றைய நாள் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தின் பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமையில சிவராத்திரி, தேய்பிறை பிரதோஷம், அதிகாலை பன்னிரெண்டு ரெண்டு வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம், இரவு பதினொன்று ஒன்று வரைக்கும் சதயம், பின்பு பூரட்டாதி. மூன்று நட்சத்திரங்கள் கூடி வருது. அதே நாளில் பிரதோஷம், அதே நாளில் சிவராத்திரி, இது எல்லாம் பங்குனி வியாழக்கிழமை. அப்போ இத்தனை சிறப்புகளும் ஒரே நாளில் இருக்கும்போது நம்மை சுற்றி நிறைய ஆற்றல்கள் நிறைந்து இருக்கும். அந்த ஆற்றல்கள் மூலமாக நமது தேவைகளை பூர்த்தி செய்ய மிக மிக எளிமையான ஒரு முத்திரை பயிற்சியை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். உங்கள் எப்பேற்பட்ட குடும்ப பிரச்சனையும் தீர ருத்ர சண்டி யாகத்தில் வைக்கப்பட்ட ருத்ர சண்டி தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வசிய சக்தி உண்டாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரம் செய்து கொண்டு விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இதை எந்த நேரத்தில் செய்யணும், எனக்கு பண வசியம் உண்டாகணும், பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகணும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும், செய்கிற தொழில் வந்து நல்லபடியாக நடக்கணும், இப்படின்லாம் எனக்கு வந்து கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் இருக்குது. நான் எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வரக்கூடிய பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த பயிற்சியை குறைந்தது பதினோரு நிமிடங்கள் ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து நீங்கள் செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு முத்திரை. இந்த முத்திரையானது என்ன செய்யும்னா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றல்களை முதல் மூன்று நிமிடங்கள் உங்கள் மனதை வந்து ஒருநிலைப்படுத்தும். அதன் பிறகு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இதன் பெயர் குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரையை இந்த நேரத்தில் எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு திசையை நோக்கி, குபேரனுக்குரிய திசை வடக்கு, வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கோங்க. குபேர முத்திரையை வந்து நீங்கள் உங்கள் கைகளில் செஞ்சு உங்களுடைய வலது கையை வலது தொடையிலையும் இடது கையை இடது தொடையிலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசின்னு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை குபேர முத்திரையை கையில் வச்சுக்கிட்டு குபேரனுடைய இந்த சக்தி வாய்ந்த வசிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நாம் அதுவும் பிரதோஷ நேரத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சோன்னா கண்டிப்பாக நீங்கள் மனதில் நினைத்த காரியம் எல்லாமே தடை இல்லாமல் உங்களுக்கு நடக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.